கங்கையணி சடைமுடியார் வாழ்க வாழ்க. கலைமகளும் மேருகிரி வாழ்க வாழ்க. சங்கரனும் ஆறுமுகனும் வாழ்க வாழ்க. ஆலிலை மேல் துயின்றோனும் வாழ்க வாழ்க. திங்களணி சடைமுடியார் வாழ்க வாழ்க. தரிசித்தேன் எனையாளும் வாழ்க வாழ்க. தங்கமென்னும் அனந்தம்மா உன் பாதம் அடியேன், தாசாதி தாசனம்மா உன் சரணம் தானே. சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு கழுகுமலை ஆதிபராசக்தி அனந்தம்மனை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றோம். chettiyapattu கோயிலில் அருள்பாலிக்கும் periyasamy ஐயா இந்த கழுகுமலை என்ற ஊரில்தான் பிறந்தார். கழுகுமலையில் தும்பைச் செடிகளின் நடுவே சூரிய கதிர்கள் போன்று மிக மிக பிரகாசமாய் சிறு குழந்தையாய் தும்பையப்பர் ஜொலித்து கொண்டிருந்தார். இந்த தும்பையப்பர்தான் பின்னாளில் ஐயப்பராகி பெரியசாமியானார். அக்குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தவர்கள்தான் திரு வடுகநாதரும் திருமதி பொன்னம்மா அவர்களும்.
முதலில் அனந்தம்மனை தரிசித்த பின் கோயிலை வலம் வந்தோம். அப்போது பெரிய annavi ஒரு குட்டி அண்ணாவியை வழிகாட்டச் சொன்னார். periyasamy ஐயாவே கூட வந்து அனைத்து விஷயங்களையும் சொன்னது எங்களை ஆச்சரியப்பட வைத்தது. இதைவிட அதிசயம் என்னவென்றால் அவருடைய பெயர் காரணத்தை கூற எங்களை மிகவும் வியப்பில் ஆழ்த்தியது. எங்களை அனந்தம்மன் கோயிலில் சுற்றி பார்க்க வழிநடத்தியது periyasamy ஐயாவாக வந்த ஹேம்நாத் என்ற குட்டிசாமி.
anandammal கோயிலைச் சுற்றி aanjaneyar, நவக்கிரகங்கள், vainavaperumal, இன்றும் மற்றொரு aanjaneyar, திரிசூலம், குதிரை வாகனம், aathisamy என்று இருந்தார்கள். chettiyapattu கோயிலில் உள்ளது போல இங்கும் aathisamy வீற்றிருக்கிறார். ஆனால் இங்கு உருவமாக காட்சியளிக்கிறார். அங்கு இருப்பது போன்று குதிரை வாகனமும் இங்கு உள்ளது.
இங்கும் ஆத்திசாமிக்குரிய அரிவாள், தண்டம், குதிரை வாகனம், வல்லையம், மணிகள் வைத்து பக்தர்கள் வழிபட்டு வருகிறார்கள். நாம் இப்போது பார்ப்பது நாகர்கள் சிலைகள். chettiyapattu கோயிலுள்ள periyasamy ஐயாவின் சமாதி இங்குள்ளது. இந்த சமாதிக்கு எதிராக ஒரு சிறிய அகல் விளக்கு போன்ற இடத்தில் சிறிய நந்தீஸ்வரர் காட்சியளிக்கிறார். அதை பார்க்காதவர்கள் அடுத்த முறை செல்லும் போது தவறாமல் பாருங்கள்.
குட்டி annavi நம்மை அழைத்து சென்றது போலம்மன் ஜீவசமாதி, கிருஷ்ணம்மாள் ஜீவசமாதி, periyasamy ஓய்வெடுக்கும் இடம் மற்றும் அம்மன் சன்னதி என்று அனைத்து இடங்களையும் சுற்றி காண்பித்தார்.
அம்மன் சன்னதி உள்ளே பெரிய பிராட்டி அம்மனும் பக்கத்தில் ஒரு சிறிய நாற்காலியும் இருந்தது. அந்த நாற்காலியில் அமர்ந்துதான் periyasamy அம்மன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார் என்று அந்த குட்டிச்சாமி விளக்கம் கொடுத்தார்.
kalukumalai Anandamma எங்கள் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற வேண்டி அடுத்து periyasamy ஐயாவின் முதன்மை சீடர் சோலைசாமி கோயிலுக்கு புறப்பட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓதுகின்ற சாஸ்திரந்தான் வேதம் எது? உத்தமியால் இல்லாத உலகம் எது? பூதலத்தில் அடுக்கு நிலை கிரியை எது? புரந்தரியால் இல்லாத புவனம் எது? நீதமோடு அடுக்கிரியை ரீய யோகம் நீல யோக மௌனமோடு ஞானம் எது? சாதிவரம் இல்லாத சமய ரூபி அடியேன் தாசாதி தாசனம்மா உன் சரணம் தானே.
தாசாதி தாசனம்மா உன் சரணம் தானே.
அவளை உம்பரு முனி கெட்டதாலே ஊடுருவி இண்டமெல்லாம் ஒளியாய் நின்ற இமயவளை எட்டெழுத்தில் இருந்த ரூபி இணையடியேன் தஞ்சமென்று எளியோ. அமய பயங்கரியாளே அஞ்சாலே அடியேனை காக்கவென்று அருள்தான் கொண்டு.